வணக்கங்க. இன்றைய வீடியோ பதிவு நாடி ஜோதிடத்தை பத்தியான ஒரு பதிவு. நார்த் இந்தியன் மாணவர்கள் நாடி ஜோதிடத்தினுடைய அடிப்படை முதல் உயர்நிலை வரைக்கும் கத்துக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க ஆரம்ப நிலையில் இருக்கும்போது அவங்க சில கேள்விகள் கேட்டாங்க. இதே கேள்வியை தமிழ் மாணவர்களும் நிறைய கேட்டிருக்காங்க. நிறைய ஜோதிட ஆசிரியர்களும் இந்த கருத்தை முன் வைக்கிறாங்க. ஆஹ் இதுக்கான பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. இப்ப நம்ம ஜோதிடம் பார்க்கறதுக்குன்னு நிறைய மெத்தடுகள் இருக்கு. நாடி இருக்கு, பாரம்பரியம் இருக்கு, ஜெயமுனி சூத்திரா இருக்கு, கிருஷ்ணமூர்த்தி பத்ததி கேபி இருக்கு, இந்த மாதிரி ஜாமக்கோல் பிரசன்னங்கள், அஷ்டமங்கல பிரசன்னம், இந்த மாதிரி நிறைய மெத்தேடுகள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாரம்பரியமான அவங்க அனுபவத்தில் ஏற்பட்ட மெத்தேடுகளை ஃபாலோ பண்றதுல இருக்கு. டிரான்சிட்டை மட்டும் ஒருத்தர் பயன்படுத்துவாரு, திசாபுத்தி மட்டும் ஒரு சிலர் பயன்படுத்துவாங்க. இப்ப நீங்க எந்த முறையை ஃபாலோ பண்ணாலும் அந்த முறைக்குன்னு சில விதிகள், ரூலு, கோட்பாடுகள், சூத்திரங்கள் இருக்கும். அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்கும். அது வரைக்கும் தான் நம்மளால அந்த பலன்களை பார்க்க முடியும். இதுதான் அடிப்படை. ஆனா ஒன்றிலிருந்து இன்னொன்னு தொடர்பு படுத்தி போகும் பொழுது அது இன்னொரு பரிணாமத்துக்குள்ள போறதையும் நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து காக்காயின்னு அது குறிப்பிட்ட ஹைட்டு தான் பறக்கும். கழுகு அது அதை விட உயர்வான ஹைட்ல பறக்கும். அது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஏன்னா அதோடைய பாடி சுச்சுவேஷன் அப்படி இருக்கு, கழுகுனுடைய பாடியினுடைய தன்மை அப்படி இருக்கு, அதோடைய உடலோட கோட்பாடுகள் அப்படி இருக்கு. அந்த மாதிரிதான் ஒரு புரிதலுக்காக சொல்றேன். அதே மாதிரிதான் அஸ்ட்ராலஜி. இப்ப இவங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, பல பேர்த்தோட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் கேது சனியே தொடர்பு கொள்ளுது. இப்ப எங்கிட்ட காமிச்சாங்க, அந்த அடிப்படை மாணவர்கள் காமிச்சாங்க, அதுக்கான விளக்கங்கள் கொடுத்துருக்கோம். அதான் இந்த பதிவு. இப்ப அவங்க என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா, செவ்வாய்க்கு வந்து ஃபர்ஸ்ட் கேதோட தொடர்பு, ரெண்டாவது சனியினுடைய தொடர்பு இந்த பெண்ணோட ஆரஸ்கோப்பில் இருக்கு. இவங்க கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருட காலங்களுக்கு மேல ஆயிருச்சு, பதினாறு வருஷம் சம்திங் மேல ஆயிருச்சு. இவங்களுக்கு திருமண வாழ்க்கை எந்த சுச்சுவேஷன்லையும் பாதிக்கல. அப்போ உங்களுடைய நாடி விதிப்படி செவ்வாய் ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல கேது சனியினுடைய தொடர்பு ஏற்படும் பொழுது அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகாது. திருமண வாழ்க்கைகள்ல கணவர் சிறு வயதிலேயே நோய்வாய்ப்படுவார், தாம்பத்திய வாழ்க்கைகள் பாதிக்கும், அல்லது கணவர் தவறி விடுவார், பிரிந்திருப்பாங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு கருத்துக்கள் வைக்கிறீங்க. ஆனா அவர் எந்த இடத்துலையுமே பாதிக்கல. அவங்களுக்குள்ள தாம்பத்திய லைஃப் நல்லா இருக்கு, குழந்தைகள் இருக்காங்க, ஆரோக்கியமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவ்வளவு அட்டாச்மெண்டா இருக்காங்க. இந்த இடங்கள் வந்து பலன் மாறுபடுது. அப்ப நாடி ஜோதிடத்தினுடைய கிரக சேர்க்கைகளை எப்படி பாக்குறது அப்படிங்கிறதா அவங்களுடைய கேள்வி.
இதுக்கான பதில்கள் நம்ம நிறைய வீடியோக்கள்ல சொல்லியிருக்கோம், நிறைய வகுப்புகள்லையும் நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து ஒரு அடிப்படை செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் அந்த இடத்துல பாதிக்கப்படுறத நம்ம பார்க்கிறோம். செவ்வாய்க்கு கேது சனியினுடைய தொடர்புகள் இருக்கும் பொழுது ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல கணவர், அந்த பிள்ளையினுடைய பல்லு, அந்த பிள்ளையினுடைய லேண்ட், அவங்க பேர்ல வாங்கக்கூடிய இடங்கள், அல்லது ஒரு இன்ஜினியரிங் ஃபீல்டு, அல்லது ஒரு ப்ரொமோட்டார் சம்மந்தப்பட்டது, செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் இபின்னு இருந்தா இபி, அவருடைய காரகத்துவங்களை அந்த குழந்தையினுடைய அந்த பெண்ணினுடைய ஆரஸ்கோப்ல அல்லது அன்னைக்கு பிறந்தவங்களுடைய ஆரஸ்கோப் அந்த மாதிரி தொடர்பு இருக்கக்கூடியவங்களுடைய காம்பினேஷன்ல ஒரு பாதிப்பை தரப்போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அது காமிக்குது. இது லக்னத்தின் அடிப்படையிலையும் நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா நீங்க பன்னெண்டு பாவங்களை பலன் சொல்லும் பொழுது நாடி இல்லாம பன்னெண்டு பாவங்களுக்கு நாடியினுடைய கிரக சேர்க்கை இல்லாம பன்னெண்டு பாவங்களுக்கு பலன் சொல்வது என்பது எங்களுடைய சிஸ்டத்துல சிரமம். நாங்க சொல்லித்தரக்கூடிய ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பது ஒன்னு நாலு ஏழு பத்துங்கிற அந்த கோட்பாடை அதைய ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த ரெண்டையும் மிங்கிள் பண்ணாதான் அடுத்த நிலைக்கு நம்ம போறதை பார்க்க முடியும், பலன்களை இன்னும் துல்லியமாக போறதை பார்க்க முடியும். இப்ப அந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல அடுத்தது நான் என்ன கேட்டேன், ஓகே அவங்க லைஃப் நல்லா இருக்கு, அவங்க கணவர் அந்த பொண்ணினுடைய லக்னம் என்ன அப்படின்னு கேட்டோம். இப்ப அவங்க சிம்ம லக்னம்னு சொன்னாங்க. இப்ப சிம்ம லக்னத்துக்கு கணவரை பத்தி சொல்றது செவ்வாயினுடன் சம்பந்தப்பட்ட கோள் எல்லா பெண்களுக்குமே கணவனுடைய நிலைகளை சொல்லும். அடுத்தது ஏழாம் பாவம், சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் பாவம் கும்பம். அப்ப ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்ட கோள்கள், ஏழாம் பாவாதிபதி நின்ற ராசி தொடர்பு கொண்ட கோள்கள், இது எல்லாம் தான் இந்த செவ்வாயினுடைய தன்மை பாதிக்குதா அப்படின்னு சொல்லும். இப்ப அந்த ஜாதகத்துல ஏழாம் பாவத்துக்கு ஏழாம் பாவாதிபதிக்கு சனி கேதுனுடைய தொடர்புகள் அங்க இல்லை, மாறாக சுபகிரகங்களுடைய தொடர்புகள் அங்க இருக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து கணவனுடைய நிலைப்பாடுகள்ல அவங்க தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு சிந்தனையில நம்ம வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த சிம்ம லக்கணத்துக்கு செவ்வாய் அப்படிங்கிற கோள் எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த செவ்வாய் நூறு சதவீதங்கள் சனி கேத கேது சனியை தொடர்பு கொண்டிருக்கு. நிச்சயமாக அந்த அந்த செவ்வாய்ங்கிற காரகத்துவத்துக்கோ அல்லது அந்த பாவம் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தவோ அவங்களுடைய வாழ்நாள்ல பாதிக்க போகுதுன்னு அர்த்தம். இப்ப அவங்க சிம்ம லக்னத்துக்கு நாலாம் பாவம் விருச்சிகம், ஒன்பதாம் பாவம் மேசம், அந்த அதிபதியாக வராங்க. நான் ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க அம்மா அப்பாவுடைய உடல்நிலைகள், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்டு எப்படி இருக்கு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்டேன்.
ஆச்சரியமான தகவல். அவங்க அதுலதான் அவங்க ஸ்டன் ஆனாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, சார் இந்த குழந்தை பிறந்து எட்டாவது மாசத்துல அவங்க அம்மா அப்பா பிரிஞ்சிடுறாங்க. ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையில அவங்களுக்குள்ள நிறைய வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிஞ்சிடுறாங்க சார். அவங்க அப்பா சாகிற வரைக்கும் ரெண்டு பேரும் ஒண்ணு சேரல அப்படின்னாங்க. இப்ப இவங்களுக்கே கல்யாணம் ஆகி பதினாறு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அப்ப அவங்க அப்பா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே இறந்துடுறாரு. அது வரைக்குமே அவங்க ஒண்ணு சேரல அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல செவ்வாய் சனி செவ்வாய் கேது சனியை தொடர்பு கொள்றது என்ன பண்ணுதுன்னா, நாலாம் பாவங்கிற தாயையும் ஒன்பதாவது பாவங்கிற தந்தை இந்த ஆதிபத்திய ரிலேட்டடான தனிமையில் இருக்கிறது, அவங்களுக்குள்ள உறவுகள்ல பாதிப்பு ஆகக்கூடியது, அவங்களால வரக்கூடிய பிரச்சனைகளை அங்க இண்டிகேட் பண்ணுது. அப்ப கேட்கிற இந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அப்பா வீட்டு சைட்ல இருந்து அப்பா கூட பிறந்தவங்க, அப்பாவுடைய சொத்துக்கள், அப்பாவுடைய ரிலேட்டிவ் சைடு எந்த விதமான பலன்கள் இல்லை. அப்பாவுடைய சொத்துக்கள் மேல இவங்க வழக்குகள் போட்டிருக்காங்க, எங்க அப்பாவுடைய சொத்து எனக்கு ஷேர் வேணும்னு வழக்குகள் போட்டிருக்காங்க அப்படிங்க. அப்ப செவ்வாய்னா இடம் சம்பந்தப்பட்டது, நாலாம் பாவம்னா இடம் சம்பந்தப்பட்டது. இந்த ரெண்டுக்குமே கேது சனியினுடைய தொடர்பு வருது. அப்ப அதைய சிறு வயதில் அனுபவிக்க முடியாத நிலை, நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள், பல வருடங்களாக வழக்குகள் நடைபெற வேண்டிய சூழல்கள், அப்படி நடைபெறும் பொழுதும் கூட சீக்கிரமாக அந்த சொத்தை அனுபவிக்க முடியாத நிலைகளை இந்த கிரக காம்பினேஷன் காமிக்கும். அப்ப இந்த நாடி அப்படின்னா அந்த செவ்வாயோட நம்ம நின்றக்கூடாது, கணவன் அப்படிங்கிற தாட்டோட மாணவர்கள் நின்றக்கூடாது. அதுக்கு மேல அந்த பாவங்கள் என்ன சொல்லுது, அந்த பாவாதிபதிகள் என்ன சொல்றாங்க, அந்த பாவத்தை சம்பந்தப்பட்ட வேற என்னென்ன தொழில்கள் இருக்கு, என்னென்ன உறவுகள் இருக்கு, என்னென்ன தன்மைகள் அங்க இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இதே மாதிரிதான் எல்லா கிரகங்களுமே. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஆணுடைய ஹாரோஸ்கோப்ல குரு சூரியன் சேர்ந்திருக்கு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், அந்த ஜாதகர் ஒழுக்கமானவர், அரசியல் இருப்பாரு, அரசாங்க வேலைகள் இருப்பாரு, நேர்மையா இருக்கக்கூடிய நபராக இருப்பார், அவருடைய அவருடைய லைஃப் ஸ்டைலு பாரம்பரியங்களை சார்ந்து இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப இந்த குரு சூரியனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது, குரு அப்படிங்கிற ஒரு ஆணோட ஜாதகத்துல சூரியன் சேரும் பொழுது அவனுடைய அடிப்படையான குணங்கள் இப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம். அது குரு வந்து ராசி கட்டத்துல எந்த ராசியில் இருக்கு, சூரியன் எந்த ராசியில் வந்து ஜாதகரை தொடர்பு கொள்றார், அப்படி தொடர்பு கொள்ளக்கூடிய ராசி அது காலபுருஷனுக்கு எத்தனாவது வீடு, ரெண்டாவது லக்னத்துக்கு இந்த குரு என்ன, இப்போ ஒருவேளை ஜாதகருக்கு அது வரலைன்னா லக்னத்துக்கு இந்த குரு என்ன ஆதிபத்தியமாக வராரு, அந்த ஆதிபத்திய உறவுக்கு இந்த குரு சூரியனுடைய கேரக்டர் அங்க இருக்கா. உதாரணத்துக்கு மிதுன லக்னம்னு வச்சுக்குவோம். இந்த மிதுன லக்னத்துக்கு ஏழு கூடைய குரு மூணு கூடிய சூரியனுடன் சேர்ந்திருக்கார். அப்ப ஏழாம் பாவங்கிறது மனைவி. சூரியன் குருவுடன் சேர்ந்ததுனால மனைவி அரசியல் இருக்கலாம், மனைவி அரசாங்க துறையில் இருக்கலாம், மனைவியினுடைய பெற்றோர்கள் கவர்மெண்ட்ல உயர் பதவிகள் இருந்திருக்கலாம். அவங்க மனைவியினுடைய கலாச்சாரங்கள் வந்து கலாச்சாரத்துடன் வாழக்கூடிய மனைவி, சமூகத்துல பெரிய குடும்பத்திலிருந்து பெரிய விஐபி அப்படின்னு போற்றக்கூடிய குடும்பங்கள்ல இருந்து வரக்கூடிய மனைவியாக இருப்பாங்க. இப்படி சுக்கரனை வச்சுதான் மனைவியினுடைய கேரக்டரை சொல்லணும் அப்படிங்கிறது ஜோதிடத்துல இல்ல. நீ எப்படி வேணாலும் நீங்க பார்க்கலாம். ஆனா அந்த பார்வை நீங்கள் சிந்திக்கிறதுக்குன்னு ஒரு லாஜிக் இருக்கணும். அந்த லாஜிக்குள்ள போய் நீங்க சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக அந்த அடிப்படை மாறாமல், அந்த கோட்பாடுகள் மாறாமல் நீங்க சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக பலன் எடுத்து கொடுத்துரும். ஒரு கிரக காம்பினேஷன் இருக்குதுன்னா அந்த ஜாதகம் பார்க்கறவங்க கிட்ட கேட்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு குரு சூரியன் இருக்கு, இந்த மாதிரி தன்மைகள் உங்ககிட்ட இருக்கா, லக்ன புதன் சுக்கிரனுடன் தொடர்பு கொள்ளுது, இந்த கேரக்டர் இருக்கா, இந்த ரெண்டுல எது அதிகமாக வெளிப்படுதுன்னு அவங்களுடைய உடல் அமைப்புகள், அவங்களுடைய லைஃப் ஸ்டைலு, அவங்களுடைய பேசக்கூடிய விதங்கள், அவங்களுடைய குணங்களை வச்சு நம்ம தான் தீர்மானிக்கணும். ஆனா அந்த அந்த தொடர்புகளுக்குள்ளதான் தொண்ணூறு சதவீதமான குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஒரு கோள் ஒரு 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 கோளுடைய இயல்பான காரகத்துவத்தை, சேர்க்கைக்கான காரகத்துவத்துக்கான பலன்கள் அங்க இல்லை அப்படின்னா அந்த பாவங்கள் ரீதியா வெளிப்படுதா, அந்த அந்த கோள் நின்ற வீட்டின் வழியாக வெளிப்படுதா, ஆதிபத்தியத்தின் வழியாக வெளிப்படுதா, எது யாருக்கு அந்த பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பல கோணங்கள்ல பல சிந்தனைகளை வை வைக்கும் பொழுது இந்த நாடி ஜோதிடத்தினுடைய அடிப்படை எவ்வளவு தூரம் இம்பார்ட்டனாக இருக்குது அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கலாம். ஏன்னா லக்னமே இல்லாம லக்னத்தை வச்சு பலன் சொல்லும் போதே நிறைய எரர் எரர் வருது சார். லக்னமே இல்லாம ஒரு நாள்ல பிறந்த குழந்தைகளுக்கு எப்படிங்க நாங்க நம்புறது? நம்புறதுக்காக இல்லை, அது பாவங்களுக்குள்ள போகும் பொழுது இந்த கிரக சேர்க்கை எப்படி மாறுதுன்னு பாக்குறதுதான் இம்பார்ட்டன்ட். சில நேரங்கள் அது டைரக்டாவே எஃபெக்ட் பண்ணும். அதனால இது வந்து மாணவர்கள் கேட்டது, அவங்க இதே மாதிரி நிறைய ஆரோஸ்கோப்புகள் கொடுத்தாங்க. அந்த ஆரோஸ்கோப்புக்கெல்லாம் நாடியிலிருந்து பலன்கள் வந்திருக்கு. நாடியில மேட்ச் ஆகாத விஷயங்கள் பாவத்தின் மூலியமாக வந்திருக்கு. நாடியில மேட்ச் ஆனது பாவத்தையும் கம்பேர் கம்பேர் பண்ணி நம்ம சொல்லியிருக்கோம். இது மாதிரியான நாடி ஜோதிட வகுப்புகள், மாதாந்திர வகுப்புகள் தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம். நம்ம மாதாந்திர வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஒரு மாதாந்திரத்துக்கு ஐந்து வகுப்புகள், ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். அதுல நீங்க கொடுக்கக்கூடிய ஜாதகங்கள், ஆய்வுகளுக்காக நம்ம அதை எடுத்திருக்கோம். தேவைப்படுறவங்க கலந்துக்கலாம். அடிப்படை ஜோதிட வகுப்பு, ஜோதிடமே தெரியாதவங்க, ஜோதிடத்து மேல ஆர்வமா இருக்கிறவங்க, ஜோதிடத்தை கத்துக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு ஏப்ரல் முதல் வாரத்துல அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆரம்பிக்கிறோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு. இந்த வீடியோக்கள் இருக்கக்கூடிய கருத்துக்கள், உங்களுடைய எந்த கருத்துக்களாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.